ஏங்க வணக்கம் வணக்கம். நானாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி மதம் இனம் மொழி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சால் தான்டா பொழைக்க முடியும், வேலை செஞ்சு தான்டா பொழைக்கணும் அப்படின்ற வாழ்கிற ஒரு தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கை இருக்குது பாருங்க. இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் எப்படி எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி இருக்கா. உன்னைய மாதிரி என்ன மாதிரி அடுத்தவங்கிட்ட பணி செஞ்சால் தான் வாழ முடியும், பணிவிட செஞ்சால் தான் வாழ முடியுன்ற ஒரு கேடு கெட்ட தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கையை அடுத்தவங்கிட்ட பணி செஞ்சால் தான்டா வாழ முடியும்னு பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு போகிற தற்குறி மனுஷனுங்க, தற்குறித்தனமான ஒரு உயிரினா இந்த உலகத்தில் மனுஷனை தவிர வேறு யாரும் கிடையாது. இதை மாற்றி மனுஷனை மனுஷனை வாழ வைக்க ஒரே ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி உன்னை ராஜா ராஜா மாதிரி எதுக்குமே குறைவில்லாத எந்த கஷ்டமும் இல்லாமல் அவங்ககிட்ட வேலைக்கு போகாத ராணி ராணி மாதிரி எவ்வளோ வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நான் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? கல் குடிச்சா போதை வரும், ஏய் மது குடிச்சா மனுஷன் ஆகலாம். அதான் அதாவது கல் சாராயம் கஞ்சா அப்படின்னு எல்லாமே கண்டுபிடிச்சது யார்? சித்தர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. எதுக்கு கண்டுபிடிச்சாங்க? ஈச்சம் வெள்ளம் கண்டுபிடிச்சாங்க, மருத்துவத்துக்கு கொண்டாங்க. அத்தி கல் கண்டுபிடிச்சாங்க, மேக நோய்க்கு மருந்துக்கு தயார் பண்ணுறதுக்கு கொடுத்தாங்க, சூ உடம்பு சூட்டுக்கு கொடுத்தாங்க. கல் கண்டுபிடிச்சாங்க, சாராயம் கண்டுபிடிச்சாங்க, பாசானா சுத்தி செஞ்சு மருந்து சேர்த்து கண்டுபிடிச்சாங்க, கஞ்சாவை கண்டுபிடிச்சாங்க. கஞ்சாவை வந்து லேகியத்துக்கும் தாது விருத்தி லேகியத்துக்கும் யோக முறை குளிகைகளுக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நாம் அதை மருந்துக்கு பயன்படுத்தாமல் அதையே மருந்தாக நினச்சி குடிச்சிட்டு வாழ்கிற ஒரு கேடு கெட்ட தற்குறித்தனம். ஏன்னா நாம் ஸ்டாண்டர்டாக இருந்துட்டா அரசியல்வாதிங்க பொழைக்க முடியாது பாரு. அதனால் நம்ம ஸ்டாண்டர்ட் இல்லாமல் இருக்கணும். இன்றைக்கி கஷ்டம் வந்தாலும் சரக்கடிக்கிறோம், சந்தோஷம் வந்தாலும் சரக்கடிக்கிறோம். சரக்கடிச்சிட்டோம்னா எல்லாம் மறந்துடுறோம், திருப்பியும் புதுசாக யோசிக்கிறோம், திருப்பி சரக்கு அடிக்கிறோம், திருப்பியும் மறக்கிறோம், திருப்பி புதுசாக யோசிக்கிறோம். இப்படி நாம் மறதியில் இருக்கிறது தான் அரசியல்வாதிங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு. அவங்க தாண்டா ஊருக்கு ஊருக்கு தெருவுக்கு தெருவுக்கு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுன்னு குடி குடின்றாங்க, கல் உணவுப் பொருள் குடிடான்றாங்க. தற்குறித்தனமான.